உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி மாற்றுத்திறனாளிகள் தொடர்புடைய 3 விருதுகள் கொடுத்துருக்காங்க. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது சொல்கிறேன். நான் ஒரு 3 ஆர்டரில் வச்சுருக்கேன். தொண்டு, ஆசிரியர், சமூக பணி. ஓகேங்களா? தொண்டு, ஆசிரியர் பணி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்டு அப்படின்னா சி, ஆசிரியர் அப்படின்னா சி, சமூக பணி அப்படின்னா சோ. தமிழ்ல சி சி சோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அகர வரிசைப்படி எழுதுவோம்ல. இப்ப தொண்டு அப்படின்னா சின்னு சொன்னோன்னா சிலியா, ஆசிரியர் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு என்ன சொன்னேன், சின்னு சொன்னோன்னா சீதா. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சமூக பணின்னு சொன்னோன்னா அதுக்கு வந்து சோ அப்படின்னு சொன்னோன்னா சொர்ணலதா. இது இப்போ என்னன்னு பார்ப்போம். முதல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறந்த சேவை புரிந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருது செங்கல்பட்டு மாவட்டம் பள்ளியகரம் அமளி இல்லத்தின் அருட்சகோதரி மரியா சிலியா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்ப தொண்டு நிறுவனத்துக்கு மரியா சிலியா. ரெண்டாவது, அறிவுசார் குறைவுடையோருக்கு கற்பிக்கும் சிறந்த ஆசிரியர்களுக்கான ஹெலன் கெல்லர் விருது, இது வந்து ஆசிரியர் திருமதி எஸ் சீதா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மூணாவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவையாற்றிய சிறந்த சமூக பணியாளருக்கான விருது திருமதி சொர்ணலதா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதான் சொன்னேன் சி சி சோ, இது 3 ஆர்டர்ல எப்படி தொண்டு, ஆசிரியர், சமூக பணி இப்படி வச்சுக்கோங்க. KalaQ Academy யோட GS batch 1899, Tamil batch 1333. Course purchase பண்றதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் அப்ளை.